ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள இந்த வழக்கு முடிஞ்சு தீர்ப்பு வந்துரும்னு உத்தரவாதம் கொடுக்க இவனால இயலுமா? இல்ல நீதிமன்றத்தால தான் இயலுமா? யாரும் இயலாது.
இல்ல சார், அது நான் மேற்கோள் காட்டினேன்.
ஏற்கனவே இரியா நீதிமன்றம்
அம்மையார் jeyalalitha அவர்கள்
சார் இவங்களுக்கு இவங்களுக்கு அதெல்லாம் இல்ல சார்.
இரு எங்களுக்கு
இப்ப என்னன்னு கேட்டா இப்ப வந்து அவர் வந்து ஒரு குற்றவாளி தான். bjp யை சேர்த்துக்கோங்க இதுல வேணா. என்ன இவங்களுக்கு வந்து பார்த்தா அரசியல் கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் தன்மானத்தோட மானம் சூடு சொரணையோட கட்சி நடத்துனாங்கன்னா அதெல்லாம் யோசிப்பாங்க. ஒரு அமைச்சர் பதவிக்கு ஒரு மாண்பு இருக்குன்ட்டு. இவங்களுக்கு அதை பத்திலாம் எதுவுமே கவலையே இல்லை.
தார்மீகம் இன்னொன்னு இருக்குல்ல அப்படின்றாரு.
ம் நீங்க தார்மீகம்லாம் சொல்லாங்க சார், நேரடியா சொல்லுங்க சார்.
ஏ தார்மீகமாவது கத்திரிக்காவது அரசியல்ல இணையா தார்மீகம்?
மானம் சூடு சொரணை
இருங்க சார், நான் பேசுற பின்னாடி பேசுங்க. என்ன மான மரியாதை இருக்கு அரசியல்ல? என்னங்க மானம் இருக்கு?
மாண்பு எங்கன்னு கேட்டேன்.
இங்க பாருங்க, மாண்புங்கிறது அரசியல்ல கிடையாது.
ஒரு குற்றவாளிக்கு போய் அமைச்சர் பதவி கொடுக்கணுங்கிறீங்க சார்.
ஏங்க நீங்க இங்க பாருங்க, அவருங்க
நான் நேரடியா சொல்றேன், பொன்முடி வந்து குற்றவாளி சார். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவி கொடுக்கணுங்கிறாரு.
குற்றவாளின்னு இங்க பாருங்க, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாச்சு, அப்பீல் பண்ணிருக்கு, அப்பீல்ல தீர்ப்பு வரட்டும்.
மேல்முறையீடு தானே, மேல்முறையில தீர்ப்பு வரட்டும். ஒரு கட்சியை வந்து மானத்தோட நடத்தணும்.
அதெல்லாம் ஒண்ணும் மானமாவது மரியாதையாவது.
இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு பிரச்சார பிரச்சனை.
அரசியல் என்னங்க மானம்?
உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணும் போது பொன்முடி மேல உள்ள அந்த குற்றச்சாட்டு பேசப்படும், அந்த தண்டனை பேசப்படும். அதை தவிர்க்கிறதுக்கு என்னன்னு கேட்டா அவசர கதியில நீங்க என்னன்னு கேட்டா ஒரு அந்த அமைச்சர் பதவி கூட அந்த மாண்பை பத்தி கவலையப்படாம
தண்டனையே கிடையாது. தண்டனை எப்படி தண்டனை ஆகும்?
தொகுதிக்கான மக்களுக்கு நல்லது செய்வாருன்னு எப்படி நீங்க உத்தரவாதம் கொடுக்க முடியும்?
உத்தரவாதம் கொடுத்ததுனாலதான் நாங்க நிப்பாட்டுறோம். அது இல்ல, அது முதலமைச்சர் பார்த்துப்பாரு.
இல்ல ஐயா, ஐயா
அது அந்த கவலை உனக்கு வேண்டாம், உனக்கு அந்த கவலை உங்க உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம், அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம்.
ஒரு அமைச்சர் ஒரு அமைச்சர் உள்ள இருக்கிறாரு, தண்டனை வாங்காம இருக்கிறாரு. இல்ல சார், தண்டனை வாங்காம பெயில் கிடைக்காம இருக்காரு. ஒரு அமைச்சர் தண்டனை வாங்கி வெளியே இருக்கிறாரு. சரி, அந்த சவுக்கு சங்கராவது நீங்க ஏதாவது உங்களால செய்ய முடியுதா? இது வரைக்கும் எத்தனை தினம் சுப்பிரபாதம் மாதிரி பாடிட்டு இருக்கிறாரு, உங்களால தொடவே முடியல இல்லையா?
ஏங்க அவன் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு ஒரு சார் நாய கல்ல.
நான் கேட்கறது எனக்கு என்ன, இப்ப நாம சொல்றது கேட்டா ஒரு நியாயத்தின் அடிப்படையில நம்ம பேசுறோம். ஒண்ணு நோட்டு, ஒண்ணு மிஷின்.
அது உங்களுடைய உங்களுடைய பார்வை.
ஆமா, என்னுடைய பார்வை தான்.
இப்ப திராவிட முன்னேற்ற கழக
நான் தெளிவா எனக்கு யாரு சார், எனக்கு வந்து ஐயாவுக்கு வந்து திமுக முட்டு கொடுக்கணும்னு கவலை. எனக்கு யாருக்கும் நான் முட்டு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அது மிக அப்படி பண்ண என்னால நிம்மதியா தூங்க முடியாது. ஐயாலாம் நிம்மதியா தூங்குறாரு.
குக்கு செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் Tamil Nadu நாயுடு பேரவையின் தலைவரும் திமுகவின் மூத்த உறுப்பினருமான முனைவர் காமாட்சி ஐயா அவர்களும் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகோரா ஜெய்சங்கர் அவங்களோட இணைந்திருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், முதல்ல திரு சேகோரா ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஆளுநர் வந்து பொன்முடி அவர்களுக்கு வந்து அமைச்சர் பதவியை பதவி பிரமாணம் செய்வதை வந்து மறுத்திருக்காரு. மறுத்து ஒரு பதில் கடிதத்தை வந்து முதல்வருக்கு அனுப்பியிருக்காரு. இந்த நடவடிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது சட்டப்படியான இது பாத்தீங்கன்னா இது தவறுதான். ஆனா அதே சமயத்துல அமைச்சர் பதவிகள் ஒரு மாண்பு இருக்குல்ல, இதை வந்து நீங்க வந்து அவர் மறுத்ததை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிவுரை, ஒரு ஆலோசனை மாதிரி கூட எடுத்துக்கலாம்ன்ற நான். ஏன்னா சட்டப்படி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இன்னும் அவர் வந்து அந்த குற்றத்துல இருந்து விடுதலை பெறல, முழுமையா விடுதலை பெறல. பொன்முடி தண்டனை அறிவிக்கப்பட்டது இருக்கு. இடைக்காலமா வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல பரப்பன அக்ரஹாரத்துல இருந்து அம்மா அம்மையார் வந்தாங்க, பிறகு அவங்க முதலமைச்சர் ஆனாங்க இல்லையா?
நிரந்தரமா நிரந்தரமா அவருக்கு வந்து அந்த குற்றத்தை ம் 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 அதுதான் சார், நீங்க இப்போ அதை நீங்க அதை காட்டி இதை நீங்க நியாயப்படுத்த முடியாது.
அப்ப அவர்கள் வந்து
அன்னைக்கு திமுக தரப்புல என்ன சொல்லியிருப்பாங்க நீங்க கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். நீங்க கேட்கறது கரெக்ட்.
கடு கடும் விமர்சனங்களை வச்சிருப்பாங்க.
ஆ அப்போ உங்களுக்கு மத்தவங்களுக்கு வந்தா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரத்தமா, உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னின்ற மாதிரி ஆயிடுச்சுல்ல.
ம்.
நான் சொல்றது புரியுதுங்களா?
ம்.
நான் திரும்ப நான் சொல்றேன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அது jeyalalitha அவருக்கும் பொருந்தும், பொன்முடிக்கும் பொருந்தும்.
ம்.
ஒரு சட்டப்படியான வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தண்டிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்க அந்த தண்டனை வந்து விடுதலை பெறல முழுமையா, சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு, விசாரிக்கவும் போறாங்க. இப்ப எதுக்கு அவசர அவசரமா வந்து பாத்தீங்கன்னா வந்து சட்டத்தை மேற்கோள் காட்டி சட்டப்படி தான் கேட்கறாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் கூட வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து ஏன் உச்சநீதிமன்றத்திலே ஒரு மனு கூட அவசர மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க, உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அவர் வந்து கவர்னர் வந்து பாத்தீங்கன்னா மறுக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, எதுக்கு இவ்வளவு அவசரம்? என்ன குற்றம் அதாவது கேட்டா முழுமையா நீங்க விடுதலை பெற்று நீங்க அமைச்சராகிக்கலாம், யாரும் என்ன தடுக்க போறாங்க உங்களை? அந்த வழக்கு வந்து முழுமையா விடுபட்டு நான் நிரபராதின்னு நிரூபிக்கப்பட்டு அதுக்கு பிறகு நீங்க வந்து அமைச்சர் ஆகுங்களா? ஏன் அவ்வளோ
இல்ல செந்தில் பாலாஜியை கூட அவங்க இலாக்கா இல்லாத அமைச்சரா இருந்தா கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாசங்களா வந்து தொடர வச்சாங்க.
செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்தாலும் செந்தில் பாலாஜி நிலை வேற சார். அவர் வந்து சிறையில இருக்கிறாரு, இன்னும் வந்து வழக்கு விசாரணை முடிஞ்சு தண்டனை பெறல, தண்டனை பெறாமையே உள்ள இருக்கிறாரு, சரிங்களா? ஜாமீன் கிடைக்காம உள்ள இருக்கிறாரு. அவருடைய ஜாமீன் மனு வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே கண்ணிச்சு உள்ள வர சிந்து பாத்காத மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு, சரிங்களா? இப்ப நான் கேட்கறது என்ன, நான் சொல்றேன்னு கேட்டா ஏன் அவ்வளவு அவசரம்னு கேட்கறேன் நான்.
இல்ல மேலும் இன்னொன்னு இன்னும் எதிர்கட்சிகள் இல்ல எதிர்கட்சிகள் இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவருக்கு ஏன் வந்து இவரு வந்து ஒரு கரெக்டா இருக்காரு, அது அந்த வழக்குகள் இன்னும் இருக்கு நிலுவையில, அடுத்த கட்ட எம்எல்ஏக்களுக்கு அடுத்த கட்ட தலைவர்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம்ல, ஏன் அவர்களுக்கே வந்து
இதுக்கு எதுக்கு வந்து நீதிமன்றத்தோட நேரத்தெல்லாம் எதுக்கு வந்து ம் அது அது அதுதான் சார் பதவி ஆசை. நான் தான் திரும்ப சொல்றேனே, இப்போ முதலமைச்சருக்கு கூட ஒரு நெருக்கடி இருக்கலாம். இவர் ஒரு மூத்த அமைச்சர், மாவட்ட செயலாளர், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அடுத்த விதமான குடும்பத்தில் நெருக்கமானவர், இப்படி நிறைய இருக்கு இல்லையா?
ம்.
அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நெருக்கடிக்கு ஆளாகி கூட வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து கேட்டா ஒரு சில அமைச்சர் பதவி மீண்டும் வழங்கலாம். நீங்க சட்டப்படி இப்போ நான் சொல்றேன், சட்டப்படி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் ஆக கூட தகுதி கூட இருக்கலாம். இது எல்லாமே நீங்க சட்டமாவே பாக்குறீங்க. இதை தாண்டி அந்த அமைச்சர் பதவிக்குன்னு ஒரு மாண்பு இருக்குல்ல, மரியாதை இருக்குல்ல, அதை நீங்க பார்க்கணும்ல, அதை ஃபாலோ பண்ணல.
ஓகே.
நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். அப்ப யாரும் நீங்க jeyalalitha அன்னைக்கு நீங்க சொன்ன உதாரணத்தை மேற்கோள் காட்டினா அன்னைக்கு நீங்க என்ன பேசியிருப்பீங்க அதெல்லாம் எடுத்து பாருங்க.
ம்.
என்ன கொண்டு வந்து உங்க பார்வைக்கே போடுறேன், கண்டிச்சிருப்பாங்க.
ஓகே.
ஒரு மாண்பு வந்து பின்பற்ற மாண்புமிகு அமைச்சர் சார், அந்த மாண்புன்றதுக்கு மீன் ஆமா.
அவர் அப்பழுக்கற்றவரா இருக்கணும். ஓகே. திரு காமாட்சி, ஒரு பொன்முடியை அவசர அவசரமா வந்து நம்ம மீண்டும் அமைச்சராக்கணும்னு முனைப்பு காட்டுறோம்.
அட
முதல்வருக்கு வந்து நெருக்கடி, இவர் மூத்த அமைச்சரா இருக்காரு, ஒரு குறுநிலை மன்னரா இருக்காரு, அதனால நெருக்கடின்றாங்க.
அதெல்லாம் சும்மா வேஸ்ட்டு. ஐயா சொன்னாங்க, நீதிமன்றத்துல வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் பொறுப்பேற்றுக்கிடலாமே, எதுக்கு அதுக்குள்ள அவசரப்படணும் அப்படின்னு. ஏற்கனவே இப்போது தற்போது இருக்கக்கூடிய சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் தேர்தல் செல்லாதுன்னு ஒரு வழக்கு தொடரப்பட்டு, அந்த வழக்கு ஏற்கனவே அந்த பீரியடே முடிஞ்சு பின்னாடி தான் அதுல தீர்ப்பே வந்துச்சு. எப்படி அந்த ஐந்தாண்டு காலம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் அந்த தீர்ப்பே வந்துச்சு. அப்ப எந்த அளவுக்கு வந்து நீதிமன்றங்கள் செயல்பாடு இருக்குங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கணும். ஆகையினால
இப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் பெயிலே கொடுத்துருக்க கூடாது சுப்ரீம் கோர்ட்டு, அவர் சிறைக்கு போயிருக்கணும், சிறையில் இருந்தபடியே வந்து பாத்தீங்கன்னா வந்து உச்ச நீதிமன்ற மேல்முறையீடு மனுவை விசாரிச்சிருக்கணும்னு சொல்ல வர்றாரு. பெயில் கொடுத்தது ஒரு குற்றமா?
அதாவது அதாவது நான் என்ன சொல்றேன், கழுத கால் கால்னு கத்துதுங்கிறேன், இல்ல அது லொல் லொல்னு குறைக்குதுன்னு வர்றாரு.
பெயில் கொடுத்தது சட்டப்பூர்வமான நடவடிக்கை தான்.
இது நியாயமா? நான் என்ன சொல்றேன், நீதிமன்றங்கள் வந்து வழக்குகள் முடிஞ்சுதான் அவர் அமைச்சர் பொறுப்புக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அது நடக்காத காரியம். ஏற்கனவே மேற்கோள் காட்டி தான் சொல்றேன். ஏற்கனவே சபாநாயகர் எம்எல்ஏவா தோ தோ தோத்து போனதுக்கு அப்புறம் தோத்துட்டாருன்னு சொல்லி சொன்னதை அவர் சேலஞ்சு பண்ணி, அந்த சேலஞ்சு இவ்வளவு நூறு வாக்கு வாக்கு தான் வித்தியாசம். அது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டு காலம் வழக்கு முடிஞ்சு அந்த பீரியடே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தீர்ப்பு வந்துச்சுன்னு சொல்றேன். இப்ப இப்ப இந்த ஒரு இந்த பீரியடுன்னா இன்னும் ஏற்கனவே இருக்கிறது ரெண்டு ஆண்டு தான் இருக்கு. ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள இந்த வழக்கு முடிஞ்சு தீர்ப்பு வந்துரும்னு உத்தரவாதம் கொடுக்க இவனால இயலுமா? இல்ல நீதிமன்றத்தால தான் இயலுமா? யாரும் இயலாது.
இல்ல சார், அதை நான் மேற்கோள் காட்டினேன்.
ஏற்கனவே இரியா நீதிமன்றம்
இல்ல இவங்க சார், இவங்களுக்கு இவங்களுக்கு
அம்மையார் jeyalalitha அவர்கள்
இரு எங்களுக்கு
அதெல்லாம் இல்ல சார். இப்ப என்னன்னு கேட்டா, இப்ப வந்து அவர் வந்து ஒரு குற்றவாளி தான். பொன்முடி வந்து குற்றவாளி, பெயில் வழங்கப்பட்டிருந்தால் கூட குற்றவாளி தான்.
இங்க பாரு, அப்படி சொல்ல முடியாது.
நீதிமன்ற இருங்க, நீதிமன்றம் இருங்க, குற்றவாளியா அறிவிக்கப்பட்ட உயர் நீதிமன்றத்தால் குற்றவாளியா அறிவிக்கப்பட்ட நபர் ஆஹ் இடைக்காலமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு, வெளியில இருக்கிறார். இப்போ அவருக்கு என்ன பிரச்சனைங்க? அமைச்சராகாம இருக்கு, எதுக்காக இவங்க அமைச்சர் ஆக்கணும்னு அவர் அவசரப்படுறாங்கன்னா, இப்போ வந்து தேர்தல் இருக்கு, இந்த தேர்தல் தேர்தலை வந்து பிரச்சாரத்துக்காக போகணும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கடுமையான விமர்சனங்களை எதிர்கட்சிகள் வைப்பாங்க. என்னன்னு கேட்டா, இந்த இந்த மாவட்டத்தை சார்ந்த ஒரு அமைச்சரே வந்து பாத்தீங்கன்னா வந்து முன்னாள் அம முன்னாள் அமைச்சர் ஆயிட்டாரு, அவர் மேல ஒரு வழக்கு இருக்கு, அவர் தண்டிக்கப்பட்ட நபர், மூன்றாண்டு காலம் சிறை தண்டனை அறிவிக்கப்பட்ட நபர், இப்படி எல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு பின்னடைவாகும். யாருக்கு? திமுக தரப்புக்கு.
திமுக பின்னாடி.
அப்ப என்னன்னு கேட்டா, இதெல்லாம் மறக்கடிக்கணும்னு கேட்டா மீண்டும் அவருக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாருன்னா இந்த மாதிரியான பேச்சுக்கள் தவிர்க்கப்படலாம். ஒரு இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் காரணத்துக்காக பண்றதுதான். இவங்களுக்கு அமைச்சர் பதவிக்குள்ள அந்த மாண்பை பற்றிலாம் இவங்களுக்கு கவலையே கிடையாது சார். இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே என்னன்னு கேட்டா, இவங்களுக்குலாம் வந்து மான ஈனம் சூடு சொரணையோட கட்சி நடத்தினா பரவாயில்ல, திராவிட கட்சிகள் சொல்றேன் நான். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மட்டுமே நான் சொல்றேன்னு நீங்க நினைக்காதீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் bjp யை சேர்த்துக்கோங்க இதுல வேணா. என்ன இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் தன்மானத்தோட மானம் சூடு சொரணையோட கட்சி நடத்துனாங்கன்னா அதெல்லாம் யோசிப்பாங்க, ஒரு அமைச்சர் பதவிக்கு ஒரு மாண்பு இருக்குன்ட்டு. இவங்களுக்கு அதை பத்திலாம் எதுவுமே கவலையே இல்லை.
ஆனா தார்மீகம் ஒண்ணு இருக்குல்ல அப்படின்றாரு.
உம் நீங்க தார்மீகம்லாம் சொல்லாதீங்க சார், நேரடியா சார் மானம் சொல்ல சொன்னார்.
ஏ தார்மீகமாவது கத்திரிக்காவது அரசியல்ல என்னையா தார்மீகம்? அரசியல் என்னையா தார்மீகம் இருக்கு? என்னமோ அவர் தான் நான் மெதுவா பேசுறேன்னு நினைச்சிட்டு இருக்காரு போல இருக்கு. இதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்கோ.
நான் திரும்பவும் நான் சொல்றேன்,
அதாவது இங்க பாருங்க, நான் பே நான் பேசுறதுக்கு என்ன விடுங்க
மானத்தோட மானத்தோட கட்சி நடத்துங்க.
அவரு
சார், இருங்க சார், நான் பேசுற பின்னாடி பேசுங்க. என்ன மான மரியாதை இருக்கு அரசியல்ல? என்னங்க மானம் இருக்கு?
மாண்பு எங்கன்னு கேட்க ஒரு குற்றவாளிக்கு போய் அமைச்சர் பதவி கொடுக்கணுங்கிறீங்க சார்.
இங்க பாருங்க, மாண்புங்கிறது அரசியல்ல கிடையாது. ஏங்க நீங்க இங்க பாருங்க, அவருங்க
நான் நேரடியா சொல்றேன், பொன்முடி வந்து குற்றவாளி சார். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவி கொடுக்கணுங்கிறாரு.
குற்றவாளின்னு இங்க பாருங்க, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாச்சு, அப்பீல் பண்ணிருக்கு, அப்பீல்ல தீர்ப்பு வரட்டும்.
மேல்முறையீடு தானே, மேல்முறையில தீர்ப்பு வரட்டும், அதுதான் நானும் சொல்றேன்.
ஆமா, கீழ் கோர்ட்டு சார் இருங்க சார், இருங்க, கீழ் கோர்ட்ல விடுதலை பண்ணிச்சு.
அதை வரைக்கும் காத்திருங்க. என்ன இப்ப அவசரம் உங்களுக்கு? இதுக்கு போய் கவர்னர் மேல ஒரு அமைச்சர் ஒரு ஒரு மனு தாக்கல் பண்றீங்க சார்.
அது எங்க இஷ்டம், அதை சொல்றதுக்கு நீங்க யாரு?
நீங்க உங்க இஷ்டம் கிடையாது சார்.
நீங்க யாருங்க? நான் எங்க இஷ்டம், எங்க அரசு, எங்க கட்சி.
சார், ஒரு அரசு வந்து தன்மானத்தோட இருக்கணும், ஒரு கட்சியை வந்து மானத்தோட நடத்தணும்.
அதெல்லாம் ஒண்ணும் மானமாவது மரியாதையாவது.
இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு பிரச்சார பிரச்சனை.
அரசியல் என்னங்க மானம்?
உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணும் போது பொன்முடி மேல உள்ள அந்த குற்றச்சாட்டு பேசப்படும், அந்த தண்டனை பேசப்படும். அதை தவிர்க்கிறதுக்கு என்னன்னு கேட்டா அவசர கதியில நீங்க என்னன்னு கேட்டா ஒரு அந்த அமைச்சர் பதவி கூட அந்த மாண்பை பத்தி கவலையப்படாம
தண்டனையே கிடையாதுயா. தண்டனை எப்படி தண்டனை ஆகும்? தண்டனை இந்த நீதிமன்றம் கொடுத்ததா மேல் நீதிமன்றம் நிப்பாட்டிருச்சு இல்ல,
நீதிமன்றம் கொடுத்திருக்கு, சென்னை உயர்நீதிமன்றம். இல்ல, அது நிறுத்திதான் வச்சிருக்காங்க.
நிப்பாட்டி தான் இருக்கு, நிறுத்தி தான் வச்சிருக்கு.
அது கன்ஃபர்மேஷன் கொடுக்கல.
விடுதலை பண்ணிருக்கா?
விடுதலை முடியலையே.
சுப்ரீம் கோர்ட் விடுதலை கேஸ் முடியணும்.
விடுதலை பண்ணல. ஐயாவுக்கு வழக்கு பற்றியே தெரியலன்ற நானு விடுதலை பண்ணவே இல்லை.
இங்க பாருங்க, கேஸ் முடிஞ்சா அதை விடுதலை பண்றது எப்ப? அது இன்னும் பத்து வருஷம் ஆகும்.
எப்ப பண்ணணும் அது யாருக்கிட்ட கேளுங்க, நீங்க நீதிமன்றத்தை கேளுங்க போயிட்டு.
அது அதை நீங்க போய் கேளுங்க, எங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு?
இப்ப நீங்க இப்போ கவர்னருடைய நடவடிக்கையை அவசர மனுவா விசாரிக்கணும், கவர்னர் மறுக்கிறாரு, இது அவசர வழக்கா விசாரிக்கணும் சொல்லும் போது அமைச்சர் பதவி ஏற்றுக்கிறது தடையா இருக்கு, அவசர மனு அவசர நடவடிக்கை அவசர வழக்கா எடுத்து இதை முடிங்க, தீர்ப்பு சீக்கிரமா வழங்க கேளுங்க.
எங்களுக்கு அவசியம் இல்ல. ஆமா,
அந்த பயம் ஏன்னா இதை கேட்டா உடனே கேட்டா தண்டனை அறிவிச்சாங்கன்னு வச்சுக்கலாம், உள்ள போகணும்.
அதான் அதுதான் கேட்டாச்சுங்க. யாருங்க பயம்? ஏங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, சும்மா இருங்க, தெரியாம பேசுறீங்க.
நான் தெரிஞ்சு பேசுறேன் சார்.
ஏற்கனவே நாங்க நீதிமன்றத்துல ஃபைல் பண்ணியாச்சு.
நான் ஒண்ணு கேட்கிறேன் சார், அவசர வழக்கா எடுத்து எதை சார் நடத்தணும்? இவர் வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளியா வந்து அறிவிக்கப்பட்டிருக்கும் உயர் நீதிமன்றம்,
அதெல்லாம்
ம், ம்.
மாண்புமிகு ஆஹா மாண்புமிகு உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு மூன்று வருஷம் சார்.
அமைச்சர்
லோக்கல் கோர்ட்டு கீழ்மை கீழமை கோர்ட்டு கிடையாது. உயர் நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தண்டனை அறிவிச்சிருக்கு. இவர் உள்ள போகணும். அங்க போய் எனக்கு கேட்டா கிட்னி சரியில்லை, சட்னி சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்டா எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு சொல்லி போயிட்டு அவங்க நீங்க ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டீங்க, தீர்ப்பு நிறுத்தி வச்சாச்சு. அடுத்த ஒரு ஒரு வாரத்துல கொண்டு போய் கேட்டா இளைஞரணி மாநாட்டுல கலந்துக்கிறீங்க, இப்ப பிரச்சாரம் சூறாவளி பிரச்சாரம் செய்ய போறீங்க, மாவட்ட செயலர் பொறுப்பும் கையில வச்சிருக்கீங்க, இவ்வளவு பண்றீங்க, நீதிமன்றத்தை ஏமாத்துறீங்க. ஏன் நீங்க நீதிமன்றத்துல போய் சொல்லுங்க, வழக்கு எடுத்து சீக்கிரம் முடிங்க ஐயா, ஐயா என்ன தீர்ப்பு நான் வந்து ஒரு நான் வந்து நிரபராஜன் அறிவிங்கன்னு சொல்லி போய் கேளுங்க.
நாங்க நீங்க நீதிமானா இருங்க, நீங்க நீதிமானா இருங்க. அது கோர்ட்ல கேஸ் விசாரணை முடியணும்.
அதை கேட்கலாம்ல. அதை விட்டுட்டு பாத்தீங்கன்னா கவர்னர் வந்து பாத்தீங்கன்னா வந்து மறுக்கிறாரு, அமைச்சர் பதவி மறுக்கிறாரு சொன்னா சட்டப்படி சரியா தவறா சார்? ஒரு மாண்பு இருக்கா இல்லையா? அமைச்சர் பதவி மாண்பு வந்து மெயின்டைன் பண்ணணுமா வேணாமா? நமக்கு எல்லாருக்கும் தானே முக்கியம்.
அதெல்லாம் நான் எங்களுக்கு தெரியும்.
இல்ல, தேர்தல் சமயத்துல நம்ம எக்ஸ்போஸ் ஆயிடுவோம்.
முதலமைச்சர் சார், முதலமைச்சர் வந்து சார் இருந்த முதலமைச்சரே இந்த முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா அந்த எல்லாருக்கும் அந்த தகுதிக்கு அந்த மரியாதை கொடுக்கக்கூடியார், அமைச்சர் பதவிகளும் மரியாதை கொடுக்கக்கூடியார், மென்மையானவர்.
சரிங்களா? இருக்கிற சாஃப்டான முதலமைச்சர் யாருன்னு கேட்டா ஸ்டாலின் ஒருத்தர் தான். அவருக்கு எல்லாமே அவருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க இவங்க எல்லாம் சேர்ந்து.
இல்ல சார், திரு காமாட்சி, எனக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, பொன்முடி மட்டும் தான் அதுக்கு தகுதியானவரா? மற்ற கல்வியாளர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கலாமே.
ஏ அது எங்க தலைவருக்கு தெரியும், எங்க தலைவருக்கு தெரியும். அவர் யாரு
அப்ப கடைசி வரைக்கும் திமுக தொண்டை தொண்டாவே இருப்பான், கொடி பிடிச்சிட்டே இருக்கணும்.
ஏ அத பத்தி உனக்கு என்ன கவலை?
ஆமா
எங்க தொண்டனுக்கு உள்ள வரணும், உனக்கு என்ன கவலை?
சார், அந்த மாவட்டத்திலேயே சார், அந்த மாவட்டத்திலேயே இவங்க இருக்கிறாங்க.
சும்மா இரு.
சார், இப்ப எம்பியில வந்து கொடுக்க போறீங்க சீட்டுகள், அது எல்லாமே அமைச்சர்களுடைய மகன்கள், மாவட்ட செயலாளருடைய மகன்கள் தான் கொடுக்க போறீங்க.
அதுதான் சார். சார் சார் இப்ப புரியுதுங்களா சார்? இப்போ முதலமைச்சர் பாருங்க, முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் கேட்டா சார், திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மிகப்பெரிய அது வந்து இயக்கம் சார். இவங்களெல்லாம் நம்பிலாம் கிடையாது. ஒரு காமாட்சி நாயுடு கட்சியோ அல்லது வந்து பொன்முடியை நம்பிலாம் கிடையாது. மிகப்பெரிய கட்சி அது. அது நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாரிசு அரசியல் நீங்க பேசுங்க, எல்லாம் பேசினா கூட பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு ஒரு சித்தாந்த அடிப்படையில உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. மற்ற கட்சிகள் கூட அதுல இருக்கட்டும், ஏடிஎம்கெல்லாம் அதுல இருந்து வந்ததுதான். ஆனா இவங்க திமுக வந்து வலிமையா இருக்கு, இன்னைக்கு கூட வலிமையா இருக்கு, அதை அசைக்க முடியல, ஒரு இரும்பு கோட்டையா இருக்கு. ஆனால் இது போன்ற நெருக்கடிகள் எதனால வருதுன்னு கேட்டீங்கன்னா, பொன்முடியோட மகன் வந்து கௌதம கௌதம சிகாமணிக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எம்பி சீட்ல கேட்கறாங்க. அப்ப பிரச்சாரத்துக்கு போகும்போது சிக்கல் யாருக்கு வரும்னு கேட்டீங்கன்னா, அப்பா அப்பங்காரன் மூணு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா தண்டனை வாங்கி இருக்கிறான், புள்ளக்காரன் நிக்க வைக்கிறான்னு பேசுவாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வேற ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா இந்த பிரச்சனையே வராது. சரிங்களா? நான் சொல்றது கேட்டா அவங்க வாரிசு அடிப்படை கூட வேற யாராவது மாவட்டத்தில் இருக்கவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க கொடுங்களேன், சொல்லுங்க போலாம். ஐயாவுக்கு நல்லா தெரியும். ஆனா இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா முதலமைச்சர் நெருக்கடி கொடுக்குறாங்க, முதலமைச்சர் வழியே நம்ம கவர்னரோட மோதுறாரு, இதுதான் நடக்குது.
எங்களுக்கு தெரியுங்க, அது தெரியும் போங்க.
ஓகே, திரு அவருடைய மகன் கௌதம சிகாமணிக்காகத்தான் நீங்க இவ்வளவு நெருக்கடிக்கு
ஆமா
இங்க போங்க.
முதலமைச்சரை உள்ளாக்குறீங்கன்ற குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
நீ என்கிட்ட கேள்வி கேட்ட இல்ல, அவர் பேசாம வாயை மூடிட்டு இருக்க சொல்லு.
ஆமா, சரி
ஓகே, எந்த குறுக்கிட மாட்டேன்.
நான் பேசுறவங்களையும் சும்மா இருக்கட்டும்.
முடிக்கிறேன்.
அதாவது எங்களுடைய தலைமை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து என்ன முடிவெடுத்தாலும் எங்களுக்கு சந்தோஷமே, நாங்கள் அதை பின்பற்றுவோம். அதுதான் ஒரு தொண்டனுக்கு அழகு.
அது ஆனா நான் நான் ஒரு ரிக்வெஸ்டா வச்சிடறேன்.
இரியா சும்மா ஒரு இங்க பாரு, சமூக நீதிங்கிறத அது பொதுப்படையான ஒரு அமைப்பு.
அப்ப சமூக நீதிங்கிற ஒரு அந்த லேபிள எடுத்துருங்க.
சமூக நீதிங்கிறது எல்லாத்துக்குமானதுங்கிறது பொதுப்படையானது.
அது எல்லாத்துக்குமானதா இருக்கா திமுக?
அத திமுகல எங்க கட்சியில வந்து என்ன அடிப்படை தொண்டனுக்கு என்ன மரியாதை இருக்குங்கிறது எங்க தலைவருக்கு தெரியும், தொண்டனாகி எனக்கு தெரியும்.
சார், naamtamilarkatchi சார் இப்போ வந்து Tamil தேசியம் சார் சித்தாந்தம், அவங்க எல்லாருக்குமான பிரதிநிதித்துவத்தை கொடுக்குறாங்க சார்.
என்ன என்ன சிக் சார் இவங்க என்ன
அந்த மாதிரி பிரதிநிதித்துவத்தை நம்ம திராவிட கட்சின்னு சும்மா சுயமரியாதை பேசுறோம், சமூக நீதி பேசுறோம், நம்ம கொடுக்குறோமா சார்?
இங்க இங்க பாரு, நாங்க குடுக்கறோமா இல்லையாங்கிறது எங்களுக்கு கொஸ்டின் இல்ல.
என்ன சார்? சார் கட்சின்னா ஜனநாயகம் இருக்கா இல்லையா சார்?
எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு. ஏ இரியா கத்திரிக்காய், வெற்றி வாய்ப்பு தாயா, வெற்றி பெறக்கூடிய கேண்டிடேட்டை தான் நாங்க அங்க நிப்பாட்ட முடியும். யாரு நிப்பாட்டினா வெற்றி பெறுவானோ அவனுக்கு தான் தேர்தல் சீட்டு.
அவரோட பின்னணி பாக்குறது இல்ல, அவர் அப்பாலு கற்றவரா அதெல்லாம் பாக்குறது இல்ல.
பின்னணி கத்திரிக்காய் பின்னணி அதல்ல. இங்க பாரு, பின்னணி பார்க்காம கொடுக்க மாட்டேன். பின்னாடி பாரு, முதுகு தெரியும்.
சார் மூன்று வருஷம் வந்து மூணு சார், மூன்று வருஷம் சிறை கிட்டத்தட்ட வந்து வந்து தண்டனை பெற்றவர்.
பின்னணி பாக்குறது முன்னணி பாக்க சும்மா அவர்னால நிக்க முடியல. கொஞ்சம் நான் பேசுறதுக்குள்ள நிப்பாட்ட முடியல பாரு.
ஆனால் சரி இல்ல சரி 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 பேசுறேன் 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 பேசுறேன்.
ஐயோ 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 என்ன அதாவது எங்க கட்சியில யார நிறுத்துனா வெற்றி வாய்ப்பு கிட்டுமோ அவங்கள தான் நிப்பாட்ட முடியும். அதனால ஏ நிப்பாட்டலாம் பி ஏ நிப்பாட்டலாங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் வெற்றி வாய்ப்பு தான் எங்களுக்கு அரசியல்ல முக்கியம். எங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா அரசியல் கட்சியும் யார் நிப்பாட்டினா வெற்றி பெறுவாங்களோ அவங்கள தான் நிப்பாட்டுவாங்க.
வெற்றி வாய்ப்புல உள்ள வேட்பாளர் தான் நிப்பாட்டுவோம் அப்படின்னா அந்த வேட்பாளர் அந்த தொகுதிக்கான மக்களுக்கு நல்லது செய்வாருன்னு எப்படி நீங்க உத்தரவாதம் கொடுக்க முடியும்?
நீங்க ஏ உத்தரவாதம் கொடுத்ததுனாலதான் நாங்க நிப்பாட்டுறோம். அது இல்ல, அது முதலமைச்சர் பார்த்துப்பாரு.
இல்ல ஐயா, ஐயா
அது அந்த கவலை உனக்கு வேண்டாம்.
ஒரு அமைச்சர் ஒரு அமைச்சர் உள்ள இருக்கிறாரு, தண்டனை வாங்காம இருக்கிறாரு.
உனக்கு அந்த கவலை உங்க உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம்.
இல்ல சார், தண்டனை வாங்காம பெயில் கிடைக்காம இருக்காரு. ஒரு அமைச்சர் தண்டனை வாங்கி வெளியே இருக்கிறாரு.
அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம்.
ஆனா இவங்க பேசுற பேச்சுக்கள் பாருங்க.
அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். இவருக்கு இவருக்கு அந்த கவலை வேண்டாம். எங்க முதலமைச்சர் அந்த இதை பார்த்துப்பாரு. அவரு கவலைப்படணும்னா அவர் கவலைப்பட்டுக்குவாரு. உங்களுக்கு வேண்டாம். உங்களை எல்லாம் ஏற்கனவே Tamil Nadu ல தண்ணி தெளிச்சு விட்டாச்சு. அதனால நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க. சவுக்கு சங்கருக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அந்த ஆளுதான் ஒரு கழட்டி விட்ட டாக் மாதிரி திரியிறாரு.
எனக்கு நான் கேட்கிறேன் என்னன்னா,
நீங்க
அவர்தான் வழக்கு போட்டு உள்ள தூக்கி வச்சு இவ்வளவு அடக்குமுறைகள்.
சவுக்கு இல்லைங்க, சவுக்கு இருங்க, நான் என்ன கேட்கிறேன், சரி அந்த சவுக்கு சங்கரால நீங்க ஏதாவது உங்களால செய்ய முடியுதா? இது வரைக்கும் எத்தனை தினம் சுப்பிரபாதம் மாதிரி பாடிட்டு இருக்கிறாரு, உங்களால தொடவே முடியல இல்லையா?
ஏங்க அவன் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒரு ஒரு சார், நான் ஏன் கள்ள
நான் கேட்கறது என்ன கேட்டா, இப்ப நாம சொல்றது கேட்டா ஒரு நியாயத்தின் அடிப்படையில நம்ம பேசுறோம். உங்களுக்கு ஒரே மாதிரி கருத்து தெரியுது.
எது நியாயம்? எது நியாயம்
நான் நியாயத்தின் அடிப்படையில பேசுறேன். என்னன்னு கேட்டா, உங்களுடைய வழக்கே நீங்க அவசர வழக்கா எடுத்து நிரபராதின்னு எங்களை நீங்க அறிவிக்கணும்னு சொல்லி கேட்கறது எப்படி இருக்கு?
சார்? அப்படி எல்லாம் சட்டத்துல இடம் இல்ல சார்.
அமைச்சர் பதவி நான் கொடுக்க போறோம், அமைச்சர் பதவி வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க மறுக்கிறாரு, வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய வேண்டுகோள் வந்து பெண்டிங்ல போறாரு, இல்ல மறுக்கிறாரு, பதில் கடிதமா அனுப்பிறதுக்காக சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம் கவர்னர். அப்ப கவர்னர் மேல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வழக்கு தொடங்க அவசர வழக்கா, ஏன் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல உள்ள வழக்கையே கூட பாத்தீங்கன்னா நீங்க எடுத்து என்ன நிரபராதி அறிவிங்கன்னு சொல்லி கேளுங்களேன்.
எங்க அப்படி எல்லாம் கேட்க முடியாதுங்க, சட்டம் தெரியாம.
ஏன் கேட்க முடியாது? கவர்னர் மட்டும் இங்க கவர்னர் மேல வழக்கு தொடர முடியுது இல்ல?
ஆமா, அதுக்காக நீதிபதி மேல வழக்கு தொடர முடியுமா?
இப்ப உங்களுக்கு பெயில் வழங்கப்பட்டிருக்குல்ல, ஐயா சீக்கிரமா எங்க விரைந்து என்னுடைய வழக்கு முடிக்கணும், ஒரு மனு தாக்கல் கொடுங்களேன், ஒரு மனு கொடுங்களேன்.
இல்ல நீங்க பேச அப்படி எல்லாம் அது எதுக்கு நாங்க கொடுக்கணும்?
இந்த ஆஹ் அப்ப என்ன கேட்டீங்கன்னா உள்ள போயிடும் பயமா இருக்கு ஒரு பக்கம்.
சட்டம் போட்டு தெரியும், சட்டம் தெரியாமல இருக்கோம். ஏங்க சட்டம் தெரியாமல நாங்க உட்கார்ந்துருக்கோம்? சட்டத்தை படிச்சுட்டு தாங்க உட்கார்ந்துருக்கோம்.
திரு சேகுவாரா சொல்லுங்க.
சும்மா சட்டம் தெரியாம பேசுறீங்க.
திரு ஜெய் சேகுவாரா ஜெய்சங்கர், இப்போ இந்த தேர்தல் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது Modi ஆர் ஆன்டி Modi இந்த கோணத்துலதான் போக இருக்கு நம்ம பாக்குறோம்.
ம் ஒன்னு ஓட் ஒன்னு நோட்டு ஒன்னு மிஷின் அப்படி பேசுங்க. ஒன்னு நோட்டு ஒன்னு மிஷின்.
அது உங்களுடைய உங்களுடைய பார்வை.
ஆமா, என்னுடைய பார்வை தான்.
இப்ப திராவிட முன்னேற்ற கழக
நான் தெளிவா எனக்கு யாரு சார், எனக்கு வந்து ஐயாவுக்கு வந்து திமுக முட்டு கொடுக்கணும்னு கவலை. எனக்கு யாருக்கும் நான் முட்டு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அது மிக அப்படி பண்ண என்னால நிம்மதியா தூங்க முடியாது. ஐயாலாம் நிம்மதியா தூங்குறாரு, அநீதிக்கு துணை போயிட்டு தூங்குவாரு. என்னால முடியாது. என்னால நான் வந்து பாத்தீங்கன்னா நான் எல்லாரையும் தாக்கணும்ன்றது கிடையாது, எல்லாரையும் விமர்சிக்கணும்னு கிடையாது. ஆனால் நியாயத்தை நான் பேசணும்.
இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து ஒரு பவர்ஃபுல்லான அணி எப்படி ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்ததோ அதே போல ஒரு கூட்டணியை கட்டமைச்சிருக்காங்க. மேலும் இப்போ அண்ணா திமுக தனித்து விடப்பட்ட மாதிரி தெரியுது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி bjp தலைமையில ஒரு மெகா அலையன்ஸ் ஒண்ணு அமைச்சிருக்காங்க, எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல அமைச்சது போல. இப்போ வாக்குகள் இப்படி செதறடிக்கிறதுனால யாருக்கு பிளஸ் பாயிண்ட் ஆகும். அதே போல நீங்க சொல்றீங்க seeman வந்து கணிசமா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காரு. இப்ப மக்கள் வந்து யோசிப்பாங்க இல்லையா, சீமானுக்கு ஓட்டு போட்டோம்னா வாக்குகள் சிதறும், modi உள்ள வந்துருவாரு, அப்ப நம்ம வந்து திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிக்கணும் அப்படிதானே மக்கள் நினைப்பாங்க.
இல்ல இல்ல நான் இப்போ நான் சொன்னீங்க நேரடியாக கேட்டதா ஒரே வார்த்தை சொல்லிடுறேன். இப்படி இந்த நான்கு முனை போட்டியை வரும்போது பாத்தீங்கன்னா நிச்சயமா திமுகவுக்கு தான் சாதகம். நிச்சயமா திமுக சாதகம். இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா கட்சிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வலி அணி அணியில வந்து பாத்தீங்கன்னா நான்கு அணியில திமுக வலிமையா இருக்கு. ஆனால் மற்ற அணிகள் பலவீனமாகுது இல்லையா? அந்த மற்ற இரண்டு அணிகள், நான் சொல்றது bjp தலைமையிலான கூட்டணியா இருக்கட்டும், அதிமுக தலைமையிலான கூட்டணியா இருக்கட்டும், இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நம்பகத்தன்மை வந்து வலிமையா வந்து திமுக எதிர்க்கிறவங்களான்ற பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து seeman தான் வந்து பார்க்கப்படுவார்.
கூட்டணியா இருக்கும்.
இந்த ரெண்டு அணியில இருந்து பாத்தீங்கன்னா கணிசமான வாக்கு வந்து சீமானுக்கு வரலான்றது என்னோட நம்பிக்கை.
இல்ல சார், சட்டமன்ற தேர்தல்ல வந்தா நீங்க சொல்ற நான் சொல்லக்கூடிய நான் அப்சர்வேஷன் நான் ஏத்துப்பேன் சார்.
சின்னம் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் முடிச்சேன். இல்ல இல்ல அது சார் நீங்க அந்த சார் நல்லா புரிஞ்சுங்க சார்.
நான் நாடாளுமன்ற தேர்தல் எதுக்கு நான் சீமானுக்கு ஓட்டு போடணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா congress வந்து முப்பது சீட்டு, திராவிட கட்சிகள் பத்து சீட்டு, Tamil Nadu பொறுத்த வரைக்கும் நான் பேசுறேன். என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு ஐயாவுக்கு தெரியும் பழைய ஆமா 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 இந்திரா காந்தி ராஜீவ்காந்தி பீரியட் கூட முப்பதுக்கு பத்துன்ற மாதிரி இருந்துச்சு.
நீங்க இந்திரா காந்தி பீரியட் சொல்றீங்க.
முப்பது வந்து மத்தியில இருக்கிற கட்சிகள் எடுத்துப்பாங்க, பத்து கொடுப்பாங்க. இப்ப அவங்க பத்து நிலைமைக்கு வந்துட்டாங்க. bjp யும் கிட்டத்தட்ட அப்படிதான் சரிங்களா? அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வந்து அந்த சூழ்நிலையே மாறிடுச்சு. பிரதமர் யாருன்றதை வாக்களிக்க வேண்டிய அப்படி அப்படி பாத்தீங்கன்னா ரெண்டு முறை வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா யார பிரதமரா வந்து முன் வச்சு வாக்களிச்சாங்க? திமுக அதிமுக வந்து கணிசமான தொகுதி எடுத்தாங்கல்ல, மெஜாரிட்டி எடுத்தாங்கல்ல. அப்படி இருக்கும்போது நாற்பது நாற்பது வின் பண்ண அந்த சரித்திரங்கள் கூட கிட்டத்தட்ட நெருங்குச்சு இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒண்ணு வேணா வந்து நகர்ந்து போயிருக்கலாம். நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பிரதமர் பார்வைன்றது போயிடுச்சு சரிங்களா? அப்படி ஒரு வேளை பார்க்கப்பட்டான்னு கேட்டீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடிக்காக நிச்சயமா இங்க Tamil Nadu ல bjp ஓட்டு கிடையாது, அண்ணாமலைக்காக தான் ஓட்டுன்னு சொல்ல முடியும். என்னால கணிசமான ஓட்டு வாங்கினால் கூட நிச்சயமா வந்து மோடிக்காக கிடையாது.
அண்ணாமலைக்கு அப்படி என்ன பதவி இருக்கீங்க Tamil Nadu ல?
இல்ல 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 கிட்டத்தட்ட வந்து அவர் கிராஸ் ரூட்க்கு, அதாவது கேட்டா கிராமங்கள்ல பயணிக்கலே தவிர நகர்ப்புறங்கள்ல ஓரளவுக்கு அண்ணாமலைன்றது யார் அப்படின்றத விட மோடியை காட்டிலும் அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரபலமானவரா இருக்கிறார், பார்க்கப்படுகிறார் அப்படி அந்த பார்வை இருக்கு. இப்போ தமிழிசை அக்கா பீரியட்லயும் கணிசமான அளவு
இல்ல அது ப்ரூவ் புருவன் ஆயிருக்காது.
இல்ல இல்ல இது இந்த தேர்தல் தெரியும், இந்த தேர்தல் தெரியும். ஆனா நிச்சயமா நோட்டா ஜெயிப்பார்ல. அண்ணாமலை வந்து நோட்டா கிட்ட தோத்த கட்சி தானே bjp. அண்ணாமலை தலைமையிலான கட்சி வந்து பார்த்தா நோட்டாவை ஜெயிக்கும்.
சோ அப்ப கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்றீங்க.
ஆனால் ஆமா ஆமா நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இருக்கு. ஆனா இவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மறைமுக ஒப்பந்தம் இருக்கலாம் ஒருவேளை. ஏன்னா அதிமுக நல்லா யோசிச்சு பாருங்க சார், இந்த சைட்ல ஒரு அணி இருக்கு திமுக. அதிமுக தலைமையிலான தேமுதிகவும் bjp யும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்திருந்தா ஒரு ஈக்குவல் டஃப் இருந்திருக்குமா இருக்காதா? நீங்க யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா டஃப்.
அதான் எடப்பாடியார்
இப்ப ரெண்டு அணி நிற்கும் போது அதிமுக தலைமையிலான ஒரு அணியும் bjp தலைமையிலான ஒரு அணி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது சாதகம் வந்து பாத்தீங்கன்னா திமுக தான் சாதகம். இன்னும் இன்னும் சொல்ல ஆட்சி ரூலிங்ல இருக்கிறாங்க அவங்க சரிங்களா? அப்போ இந்த இடத்துல சரி இப்படி எல்லாம் இருக்கிறதுனால வெற்றி அடைஞ்சிருவாங்க கேட்டா அப்போ அவங்க நோட்டை நம்பி இருக்கிறாங்க, இவங்களும் கணிசமான அளவு மிஷினை நம்பி இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஆனால் இங்க வந்து சீமானை பொறுத்த வரைக்கும் கேட்டா நோட்டையும் நம்பி இல்ல, மிஷினையும் நம்பி இல்ல, முழுக்க முழுக்க அவங்க அவங்க உழைப்பை நம்பி இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் முதுகுல குத்துற மாதிரி சின்னத்தை புடுங்குற சதி வந்து பாத்தீங்கன்னா வந்து bjp தான் பண்ணிருக்கு. இதுக்காக ஒரு கட்சியை உருவாக்கி ஏன் பண்ணிருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, seeman அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொன்னார், ராமநாதபுரத்துல வந்து modi நின்னாக்கா எதிர்த்து போட்டிடுவேன்னு சொன்னார்.
modi அவர்கள் போட்டிட்டால்
அந்த துணிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் கிடையாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழகத்துக்கும் கிடையாது, அந்த அணிக்கும் கிடையாது. நேருக்கு நேர் நான் போட்டியிடுவேன்னு ஒரு வார்த்தையா சொன்னார்ல, அந்த சொல்றதுக்கு யாராவது யாருக்காவது இங்க திராணி இருக்கா? modi நின்னாக்கா இவங்க வேட்பாளர் நிறுத்துவாங்களா? அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுக தரப்புல வந்து கூட்டணி கட்சி வேணா கொடுப்பாங்க, congress வேணா கொடுப்பாங்க. ஆனா seeman சொன்னாரு, அந்த சொன்ன காரணம் கூட இருக்கலாம். எப்படி jeyalalitha வந்து modi யா லேடியான்னு கேட்டாங்க இல்லையா, அந்த மாதிரியான வார்த்தை தான் இது. நீங்க நின்னீங்கன்னா எதிர்த்து நிப்பேன், modi எதிர்த்து நான் நிப்பேன்னு சொன்னார்ல, அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா முதுகுல குத்தி அந்த சின்னத்தை பறிச்சாங்கன்றது என்னுடைய பார்வை.
ஓகே, திரு காமாட்சி, இப்போ நான் தெளிவா கிளியரன்ஸ் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி சின்னம் பறிக்கும் போது ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு பெரிய கட்சி திமுக, அண்ணா திமுக, இன்னும் வந்து பாத்தீங்கன்னா சில போராளிகள்லாம் கட்சி நடத்துறாங்க. இது வந்து முதுகுல குத்துற வேலை, சின்னத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து பறிக்கிற செயல், கொள்ளை அடிக்கிற செயல் இதுன்னு சொல்லி ஒரு சாதாரணமான ஒரு கண்டிப்பு கூட செய்யவே இல்லை. ஏன்னா இந்த சின்னம் வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து விட்ரா பண்ணிச்சுன்னா பரவாயில்ல, நேற்று ஆரம்பிச்ச கட்சியை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து பதிவு பண்ணி திட்டமிட்டு ஒரு கட்சியோட சின்னத்தை பறிக்கணுன்றதுக்காக அந்த கட்சி உருவாக்கப்பட்டிருக்கு. அதை கண்டிச்சு யாரும் வந்து இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அறிக்கை விடல. நல்ல வேளை அந்த பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி இருக்குல்ல, அதுல வந்து திமுக கூட்டணி வைக்காம போச்சு.
ஓகே, திரு
அது வச்சிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
பெரிய பெரிய ஜோக்கெல்லாம்
இல்ல
இல்ல
அடிக்கிறாரு.
கண்டிக்கணுமா இல்லையா?
இல்ல அவங்களுடைய திமுகவோட வாகனத்திலேயே அவங்களோட சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு.
கண்டிக்கணுமா இல்லையா? அதுதான் அதுதான் கண்டிக்கணுமா இல்லையா? ஏதோ ஒரு கட்சி கர்நாடகால இருந்து எங்க இருந்து ஒருத்தர் வரான் வரான் வந்து இங்க இங்க நாளைக்கு இந்த நிலைமை வரலாம் இல்ல?
நாளைக்கு நமக்கும் அந்த நிலைமை ஆச்சுன்னா
vck அந்த நிலைமை வரக்கூடாதா? மதிமுக அந்த நிலைமை வரக்கூடாதா? பாட்டாளி மக்கள் கட்சி அந்த நிலைமை வரக்கூடாதா? நான் கேட்கிறேன், பதிவு பெற்ற கட்சிகள் தானே இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் அங்கீகாரம் பெற்ற கட்சிகளா? ஏன் வந்து கண்டிக்கல? குறைஞ்சபட்ச கண்டனம் கூட தெரியவே இல்லை. அப்படின்னா seeman மேல அவ்வளவு வெறி காழ்ப்புணர்வு இருக்கு.
ஓ அவ்வளவு வன்மம் இருக்குன்றீங்க.
ஆமா, வன்மம் இருக்கு. ஏன்னா தனித்து போட்டிடுறாரு, அடுத்த நிலையில எட்டிடுவாரு. ஐம்பது லட்சம் வாக்குகள் வாங்கினா பார்த்தீங்கன்னா சிங்கம் அந்த சின்னம் வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்படும்.
ஓ ஓகே
அதை தடுக்கிறதுக்காக பண்றதுதான். எல்லாருக்கும் நல்லா சந்தோஷம். உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் வந்து ஒரு வன்மத்தோட இருந்திருக்கிறாங்கன்னு தெளிவா தெரியுது.
ஓகே திரு காமாட்சி, உங்களுடைய நிறைவான பார்வை. இப்போ கிளியர் ஆயிடுச்சு கூட்டணி என்பது. இப்போ நாளைய தினம் வந்து வேட்புமனு தாக்கல் நடைபெற இருக்குது. திமுக தலைமையில ஒரு வலுவான கூட்டணியும், அண்ணா திமுக இன்னும் கூட்டணி எதுவும் வலு உறுதி ஆகல. தேமுதிக வருவதாக சொல்லிட்டு இருக்காங்க, இன்னும் உறுதி ஆகல. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி வந்து அமைஞ்சு இந்த தேர்தல் சந்திக்க இருக்கிறாங்க. இதுல வந்து seeman அவர்கள் வந்து இரண்டாம் இடம் போவாங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் பல முறை பதிவு செஞ்சிருக்கீங்க. அவருக்கு சீட் கன்வர்ஷனுக்கான இந்த வாட்டி அது அதுக்குண்டான அச்சாரமா இருக்குமா இந்த தேர்தல்ங்கிற ஒரு கேள்வி.
இல்ல இல்ல, அதுக்கு சான்சஸ் இல்ல. நான் சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, சுயநலம் ரொம்ப பெருத்து போச்சு Tamil Nadu ல.
ஏங்க திமுக
நல்லா இல்ல. நீ கேக்குற கேள்வி நல்லா இல்ல.
ஆமாயா, இப்ப எதுக்கு பொன்முடி எதுக்கு அவ்வளவு அவ்வளவு தூரம் அமைச்சர் அமைச்சர் ஆக்கணும்?
நான் சொல்றத கே நான் சொல்றத கேட்டுட்டு பேசியா? நீ கேட்டுட்டேன்னா அதோட வாய் பொத்து. அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கு அப்புறம் நீ கேளு. சும்மா முந்திரி கொட்டை மாதிரி முந்தி முந்தி கேட்டுக்கிட்டு.
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. இன்றைக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாளா பிரிஞ்சு போச்சு. நாளா பிரிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப ஓபிஎஸ் அவர் துண்டை காணாம் துணியை காணான்னு அவர் திர்றாரு. ஒருத்தர் குக்கரை தூக்கிட்டு திர்றாரு. இன்னொரு அம்மா நானு அதிமுக பொதுச் செயலாளர் நான் தான் சொல்லிக்கிட்டு ஒரு அம்மா தெரியுது. அது மூணு பேர் அப்படி. இவர் நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இப்போ எடப்பாடியாரு ஒருத்தர் இருக்காரு.
அந்த அம்மா உறவுக்காரர் தான் உங்களுக்கு சசிகலா.
சோ எடப்பாடியாரு ஒருத்தர் இருக்காரு. இப்போ இந்த எடப்பாடியார் வந்து நாம மெகா கூட்டணி அமைச்சு நாங்க போட்டி போட போறோம்னு சொன்னாரு. மெகா கூட்டணி அவர்னால அமைக்க முடியல. ஏற்கனவே பாரதிய ஜனதால இருந்து விலகி போனாரு. முகமதியர்களுக்கு முஸ்லிம்களுடைய ஓட்டு கிடைக்கும், கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு கிடைக்கும்னு, அதுவும் கிடைக்காம போயிடுச்சு.
எப்படி எப்படி கிடைக்காம போயிடுச்சுன்னு சொல்றீங்க?
கிடைக்காது.
ஏதாவது இடையில தேர்தல் ஏதாவது நடந்துச்சா? ஏதாவது புருவன் ஆயிருக்கா?
தேர் இல்ல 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 ஒரு விஷயம் புரிஞ்சுக்க.
இல்ல நீங்க பதற மாதிரி இருக்கீங்க. உங்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு வந்து இந்த வாட்டி விழாது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம modi வந்துரும் வந்துரும்னு சொல்லி நம்ம ஓட்டை வாங்கிட்டோம்.
இல்ல இங்க பாரு, இங்க பாரு, ஏ இங்க பாரு, இங்க பாரு, சும்மா அந்த அந்த இதெல்லாம் வச்சுக்காத.
இந்த முறை வந்து அந்த அந்த விளையாட்டுலாம் திட்டு விளையாட்டு ஆகாதுன்ற மாதிரி இருக்கு
அதெல்லாம் இங்க பாரு, அதெல்லாம் என்னதான் நீ இது modi மஸ்தான் வேலை பார்த்தேன்னா கூட எங்களுக்கு
சார். எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே நான் கூட்டணி வைக்க மாட்டேன்றாரு. திமுக சொல்லுமா அந்த மாதிரி?
இங்க பாரு, திமுக நாங்க நாங்க அந்த நாயை பத்தி எங்களுக்கு என்ன கவலை?
அந்த மாதிரி எந்த ஒரு உத்தரவாதம் தரலையே திமுக.
நாங்க எதை பத்தி நாங்க கவலைப்படல. நாங்க யாரு கூட கூட்டணி அமைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். அது அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
தேர்தல் பிந்தைய கூட்டணின்னு சொல்றாங்களே மக்கள் தான்.
அதோட முடிச்சுக்கோ, போதும்.
உங்களுடைய இருவருடைய கருத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி.